ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். நவராத்திரியோட முதல் நாள் வந்து வீரமாக ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கதையை வந்து கௌரி சங்கரி அப்படிங்கிறவங்க நம்மளுக்காக சொல்ல போகிறாங்க. கதையை கேட்குறீங்களா?
வணக்கம். அனை அனைவருக்கும் வசந்த ந நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். என் பெயர் கௌரி சங்கரி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் வெட்டுடையாள் காளியை பற்றி சொல்ல போகிறேன் கதை. அந்த க அந்த வெட்டுடையாள் காளி வந்து எப்படி உருவாங்கினாங்க, எப்படி வந்தாங்க அப்படின்னு நான் கதை சொல்ல போகிறேன். வேலு நாச்சியார் வந்து சிவகங்கையில் ஆட்சி செஞ்சாங்க. அப்போ வந்து அப்போ வந்து வே- வேலு நாச்சியார் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து போரிட வந்தாங்களாம். அப்போ வந்து வே- வேலு நாச்சியார் வந்து ஓடினாங்க. அது ஓடுறத வந்து பன்னெண்டு வயசு பொண்ணோட பேர் வந்து உடையாள். உடையாள் வந்து பார்த்துட்டாங்க. அப்போ வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து கேட்குறாங்களாம், நீ அங்கே வேலு நாச்சியார் எங்கே போனாங்கன்ட்டு. அப்போ வந்து உடையாள் சொல்கிறாங்களாம், நான் என்னோட ராணியை பற்றி சொல்ல மாட்டேன், எங்களோட ராணியை பற்றி சொல்ல மாட்டேன், நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நீ சொல்லலின்னா நான் உன்னை ரெண்டு துண்டாக வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னை எட்டு துண்டாக கூட வெட்டி போட்டுக்கோ, ஆனால் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு உடையாள் சொல்கிறாங்க. அப்போ பிரிட்டிஷ்காரங்க வந்து அவங்கள ரெண்டு துண்டாக வெட்டி போட்டு போயிடுறாங்க உடையாளை. அப்போ வந்து அந்த கேள்விப்பட்ட வேலு நாச்சியார் வந்து நம்மளுக்கோசரம் இறந்துருக்காங்களே, இந்த அந்த அந்த பன்னெண்டு வயசு பொண்ணுக்கோசரம் ஒரு கால் காளியம்மன் கோவில் கட்டி அந்த கா காளியம்மனோட பேர் வந்து வெட்டுடையாள் காளி அப்படின்னு சொல்லி வச்சு நம்ம தினம் தினம் அதை கும்பிட்ருக்கோம். அந்த அந்த கோவில் வந்து தினம் தினம் கும்பிட்ருக்கோம். உடையாள் வீரமாக பிரிட்டிஷ்காரங்க கிட்ட வந்து பேசுகிறாங்கல்ல, அதே மாதிரி நம்மளும் வீரமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
கௌரி சொன்ன கதை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்னுமே வந்து நம்மளுடைய சிவகங்கை மாவட்டத்தில் அரியாங்குறிச்சி அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த வெட்டுடையாள் காளி அப்படிங்கிற கோவில் இருக்குது. நம்ம நாட்டில் இருக்கிற பெண்கள்னு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களுமே வந்து சக்தியோட ரூபம்தான் அப்படிங்கிறதுக்கு இந்த வெட்டுடையாள் காளி கதை வந்து ரொம்ப சிறந்த உதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இதே மாதிரி இந்த நவராத்திரி நாளில் வந்து நிறையா கதைகள் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.
சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். அம்மாதான் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடிடுவாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர் கரசியும் அவளே, அங்கையர் கன்னியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.